தொழிலதிபர்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது நல்லது இந்த காலகட்டங்கள். ஏன்னா கண்டக சனியில் வந்து குரு பார்வை விலகி நேராக சனி பகவானோட ஏழாம் பார்வை ரொம்ப கரெக்டாக உங்களுக்கு விழுகிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்டில் வந்து ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை தீர்க்க முயற்சிக்க எதற்காக வந்தாங்கன்னா ஒரு அளவோடு நிப்பாட்டிக்கிறது நல்லது. இல்லாட்டி அவங்களாலே உங்கள் குடும்பத்தில் வந்து சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய அமைப்பு இருக்கும். உங்களுக்கு ஒரு இடமாறுதல் கிடைச்சனா அதை சந்தோஷமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அங்கே மூலிமா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். குருவோட பார்வை உங்கள் ராசிக்கு விழுகிறது ரொம்ப நல்ல விஷயம். மூன்றாம் பார்வைக்கு விழுகிறது உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். ஐந்தாம் பார்வை உங்கள் குடும்பத்தில் விழுகிறதுனால வந்துட்டு உங்கள் குடும்பத்திலே ஒரு நல்ல ஒரு அந்யோன்யமும் நல்ல ஒரு காதலும் நட்பும் வந்து நல்லபடியாக உருவாகும். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான், ராகு, கேது இவங்களோட நிலைமையெல்லாம் வந்து பார்க்குறப்ப வந்துட்டு குரு கொடுத்தாலும் இவங்க மற்ற விஷயங்களெல்லாம் வந்துட்டு சில பிரச்சனைகளை கொடுத்து தடுத்துருவாங்க. ஸோ எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணுறப்போ வந்துட்டு ஒன்றுக்கு நாலு தடவை யோசிங்க. பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். கடந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நான்கு ராசிகளுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் பார்த்தோம். இனி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த நான்கு ராசிகளை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சிம்ம ராசியை பற்றி பார்ப்போம் வாங்க. சிம்ம ராசி சிம்ம ராசிக்கு இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு ஃபஸ்ட்டு சிம்மம்னாலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆளுமைத்தன்மை உள்ளது அரசாங்கம் அப்படிங்கிறனால அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும் இந்த வருடம்? அரசியல்வாதிகளுக்கு பார்த்திங்கன்னா மக்கள் நல திட்டங்கள்னால பல நல்ல திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அந்த திட்டங்களை செயல்படுத்த முடியாமல் பிரச்சனைகள் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் மக்களுக்கும் உங்களுக்கும் ஒரு விரோத மனப்பான்மையும் ஒரு போட்டி மனப்பான்மையும் ஏற்படும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்கட்சிக்காரங்களுக்கு உங்களுக்கு அவங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் சில பிரச்சனைகள் வந்துட்டு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். இதனால் வந்துட்டு உங்களால் மக்கள் பணி சரியாக செய்யவும் முடியாது, மக்கள் நல திட்டங்களும் வந்து சரியாக செயல்படுத்த முடியாமல் போகும். அதனால் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். அதனால் எந்த ஒரு காரியத்தையுமே வந்துட்டு ஒரு காரியத்தை முழு மூச்சாக ஒன்று எடுத்து அதை நல்லபடியாக முடித்து கரெக்டாக இன்ஸ்டியூஷன் பண்ணி அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா அரசின் நலத்திட்ட உதவிகள் உதவிகளை வந்து பணமாக கொடுக்கையில் அது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதுக்கு வழியாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் டாக்குமெண்ட்டு போலி டாக்குமெண்ட்டை கொடுத்து அது மூலிமா பணத்தை வந்து வாங்கிட்டு போகிறது நிறையா இருக்கும். அது சொந்த கட்சியில் இருக்கவங்களே இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அந்த கட்சி தலைமைகளுக்கும் கட்சி தொண்டர்களுக்கு மத்தியிலும் வந்துட்டு பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தும். அதனால் பணம் பட்டுவாடா செய்கிறதுல வந்துட்டு ரொம்ப கவனமாக இருங்க. மானியங்கள் கொடுக்கறதும் உதவித்தொகைகள் செய்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா விமர்சனத்துக்கு உள்ளாகும். ஆனால் அது அதுக்கு வந்து சரியான பதில் நீங்கள் கொடுத்தாலொழிய அந்த பிரச்சனை என்றைக்குமே வந்துட்டு தீராமல் போகாது. முடிஞ்ச அளவுக்கு அது எல்லாத்துக்குமே வந்து ஒரு தெளிவான பதில் வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு கொடுக்கறது அரசாங்கத்திற்கும் அரசு ஊழியர்களுக்கும் நல்லது.
அரசு ஊழியர்கள் மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கரெக்டாக கொண்டு போனீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு வருடத்தில் பல நல்ல மாற்றங்களை தமிழக மக்களுக்கு நீங்கள் கொடுக்க முடியும். அவங்க மூலியமாகவும் உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்படி இல்லைன்னா பல பின்விளைவுகளை சந்திக்க வேண்டிய மாதிரி இருக்கும். தொண்டர்களுக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி எதிரிகளுக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அது உங்களுக்கு வந்துட்டு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும். அதனால் அது கவனம். தொழிலதிபர்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது நல்லது இந்த காலகட்டங்கள். ஏன்னா கண்டக சனியில் வந்து குரு பார்வை விலகி நேராக சனி பகவானோட ஏழாம் பார்வை ரொம்ப கரெக்டாக உங்களுக்கு விழுகிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்டில் வந்து ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. டாக்குமெண்ட்டு, டாக்குமெண்டேஷன் இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்காங்க. ஏன்னா ரெண்டில் இருக்கிற கேது வந்து பார்த்தீங்கன்னா அதிக தடை தாமதங்களை உண்டு பண்ணுவார். பணம் சார்ந்த விஷயங்களுக்காக வங்கியில் கடன் வாங்குற விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. ஒவ்வொரு எழுத்து பிழையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு பத்து வருஷம் பின்னாடி போகிற மாதிரி கொண்டு வந்து நிப்பாட்டிடும். அதனால் ஒன்றுக்கு ரெண்டு தடவை வக்கீல் மூலியமாக அதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணி சைன் பண்ணுறதுல முதற்கொண்டு கரெக்டாக இருங்க. டிஜிட்டல் சிக்னேச்சர் முதற்கொண்டு அதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா இணையதளத்தில் வந்து பல மோசடிக்கு குற்றச்சாட்டுகள்லாம் நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது. அது மூலிமா பணம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கையாடல் செய்யப்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. நெட் பேங்கிங் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பாஸ்வேர்டு எல்லாமே கரெக்டாக மைண்டில் வச்சுக்கோங்க. இல்லாட்டி ஒரு முக்கியமான காலகட்டங்களில் அதனால் உங்களுக்கு பல இழப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. மாணவர்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா கேது ரெண்டாம் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களோட படிப்பு சார்ந்த விஷயங்களை வந்துட்டு விளையாட்டுத்தனத்தினால வந்துட்டு நிறைய விஷயங்கள் நீங்கள் கோட்டை விடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களோட விளையாட்டுத்தனத்தை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு சீரியஸாக படிக்க ஆரம்பிங்க. மெயினாக டென்த்து ப்ளஸ் டூ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த கைட்லைன்ஸ் எல்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் படிப்பு, வேலை, வீடு இந்த மாதிரி இப்படியே கரெக்டாக இருந்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் நிறைய பேர் பார்ட் டைமில் ஒர்க் பண்ணி நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அந்த பார்ட் டைம் வேலையில் மட்டும் கவனமாக இருந்துக்கிட்டு உங்கள் படிப்பையும் கவனிச்சுக்கிட்டு நல்லபடியாக கொண்டு போயிட்டீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். இல்லத்தரசிகள் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி சில சண்டைகள் ஏற்படும். உங்களுடைய நண்பர்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை தீர்க்க முயற்சிக்க எதற்காக வந்தாங்கன்னா ஒரு அளவோடு நிப்பாட்டிக்கிறது நல்லது. இல்லாட்டி அவங்களாலே உங்கள் குடும்பத்தில் வந்து சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய அமைப்பு இருக்கும். ஸோ இப்போ உங்கள் ஃபேமிலியில் இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வந்தாலும் குரு பகவானோட பார்வை வந்துட்டு இந்த ரெண்டாம் வீட்டில் இழுக்கிறதுனால, குரு பதினொன்றில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு வந்துட்டு பணம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். வர்ற பணத்தை நல்லபடியாக சேவிங்ஸ் பண்ணி குடும்பத்துக்குள்ளே நீங்கள் ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். pariharam வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு வந்துட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அந்த லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்கிறதும் அனுமன் வழிபாடும் செய்கிறதும் உங்களுடைய ராசிக்கு வந்து பலம் சேர்க்கும். வர பிரச்சனையை சமாளிக்க மன தைரியம் உங்களுக்கு அனுமன் கொடுப்பார். இனி அடுத்து நான் பார்க்க போகும் ராசி வந்து கன்னி ராசி. கன்னி ராசி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ராசியிலேயே கேதுவும் ஏழாம் இடத்தில் ராகுவும் இருக்காங்க.
ஒன்பதாம் இடத்துல குரு வந்து இருக்காங்க. ஆறில் வந்து பார்த்திங்கன்னா சனிபகவான் இருக்காங்க. இப்போ இவங்க நாலு பேருமே சேர்ந்து உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் எப்படி இருப்பாங்க? மேடை பேச்சுக்களை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேச்சு வந்து சற்று வித்தியாசமான துணியில் இருக்கும். சில கெட்ட வார்த்தைகள் பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா அது மூலிமா சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய விதியும் உருவாக்கும். அதனால் பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து பேசுங்க மேடை பேச்சுகளை பேசும்போது. அதே மாதிரி எதிராளிகளை நீங்கள் ஒரு குற்றம் சாட்டி நீங்கள் சொல்கிறீங்கன்னா தகுந்த ஆதாரம் இல்லாமல் பேசினீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளுக்காக நீங்கள் வந்துட்டு சிறை செல்லக்கூடிய ஒரு ஒரு துர்பாகியமான ஒரு நிலைமை உண்டு. மக்களுடைய பணத்தை வந்துட்டு கட்சியில் வந்துட்டு ஒரு கொடுத்து நல்ல காரியங்களுக்காக செயல்படுத்த கொடுத்தாங்கன்னா அதை நீங்கள் வந்து கையாடல் பண்ணுகிற ஒரு நிலைமையை வந்துட்டு நீங்களே உருவாக்கிக்காதீங்க. அது போக வந்து கட்சி தொண்டர்களையும் ஒரு கட்டுக்குள்ளே வச்சுக்கினா தான் இனி அடுத்து வரப்போகிற தேர்தல் விஷயங்களை வந்து நல்லபடியாகவே கொண்டு போகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தொழிலதிபர்கள், வேலையில் இருப்பவர்கள். வேலையில் இருப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திடீர் இடமாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. மக்களிடையே வேலை செய்யும் உறவுகளிடையே வந்து பார்த்திங்கன்னா விரோத மனப்பான்மை உருவாகும். அது மூலிமா சில சண்டைகள் உருவாகும், கைகலப்புகள் உருவாகும். திடீர்னு வேலையை விட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கூட உருவாகும். அந்த காலகட்டங்களில் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சம்பவங்களை தவிர்க்கிறதுக்கு உங்களுக்கு உண்டான வேலையை என்னமோ அந்த வேலையை மட்டும் செஞ்சுட்டு அமைதியாக உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா இந்த பிரச்சனைலாம் நீங்கள் சமாளித்து வெளியே வந்துடலாம். உங்களுக்கு ஒரு இடமாறுதல் கிடைச்சுன்னா அதை சந்தோஷமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அங்கே மூலிமா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். குருவோட பார்வை உங்கள் ராசிக்கு விழுகிறது ரொம்ப நல்ல விஷயம். மூன்றாம் பார்வைக்கு விழுகிறது உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். ஐந்தாம் பார்வை உங்கள் குடும்பத்தில் விழுகிறதுனால வந்துட்டு உங்கள் குடும்பத்திலே ஒரு நல்ல ஒரு அந்யோன்யமும் நல்ல ஒரு காதலும் நட்பும் வந்து நல்லபடியாக உருவாகும். ஸோ அதை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. இடமாறுதல் கிடைக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. வேலையில் வந்து பல பிரச்சனைகளை சந்தித்தாலும் அதையும் தாண்டி ஜெயிக்கிற மனோபாவம் சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். பிரச்சனைகளை கொடுக்குற சனி பகவானும் பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும் வழியும் கொடுப்பார். மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற விஷயத்தில் வந்துட்டு கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக இருக்கணும். இல்லாமல் போச்சுன்னா நீங்கள் வந்துட்டு உங்கள் மார்க்கில் வந்துட்டு ரொம்ப கம்மியாக எடுக்க வேண்டி வரும். பொதுவாக கன்னிராசியில் இருக்கிற மக்கள் வந்து நல்லாவே படிக்க வரவங்க தான். ஆனால் இருந்தாலும் சில இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா கவனம் வந்து சிதறல் இருந்துக்கிட்டே இருக்கும். இல்லத்தரசிகள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் வந்துட்டு தேவையில்லாத விஷயங்களுக்காக வந்துட்டு மாமியார் தலையீடுங்கிறது வந்து கொஞ்சம் காலம் இப்போ இந்த காலகட்டத்தில் கூடுதலாகவே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அவங்க சொல்கிற பேச்சை கேட்டுட்டு நீங்கள் அப்படியே நடந்துட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பு கொஞ்சம் வந்து சுமாராக தான் இருக்கும். அதுக்காக நீங்கள் கோச்சிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போகிறதெல்லாம் போனீங்கன்னா உங்களோட வீட்டுக்காரருக்கும் அவங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு தூரம் உருவாகிடும். அதை தயவுசெய்து உருவாக்க வேணாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ரெண்டு பேருமே பேசி சமாளித்து கொண்டு போயிடுங்க. நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள். ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு ஒரு நெய் விளக்கு ஏற்றி உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு நல்லபடியாகவே போகும். அடுத்து துலாம் ராசி. துலாம் துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ச ஐந்தில் சனி பகவான் வந்து உட்காந்துருக்கிறது, ஆறில் ராகு, எட்டில் குரு, பன்னிரெண்டில் கேது. இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் வெளிநாடுகளுக்கு ஏதாவது ஒரு பயணம் பண்ணுறது இல்லை வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைகளுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கிடைக்க ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகள் வந்து பார்த்திங்கன்னா மேலிடத்திலிருந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட், நல்ல ஒரு ஃபினான்ஷியல் ரீதியாகவும் நல்ல ஒரு அறிவுரையும் ஆலோசனையும் கிடைக்கப்பெற்று அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் என்ன டெவலப் ஆவீங்க. மக்களுடைய வசியம் வந்து உங்கள் உங்கள் முகத்தை வந்துட்டு வெளியில் பார்க்குறப்போ அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக ஃபீல் பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நீங்கள் எங்கெங்கே நடைப்பயணம் பண்ணணுமோ, அது வெயில் காலமாக இருந்தாலும் பரவாயில்ல, பனிக்காலமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் தயவுசெய்து நடைப்பயணம் பண்ணுங்கள். நடைப்பயணம் பண்ண பண்ண உங்களுடைய மக்கள் செல்வாக்கு வந்து கூடிக்கிட்டே போகும். அதன் மூலிமா வந்துட்டு கட்சி மேலாட்டத்து மூலிமா உங்களுக்கு ஒரு பெரிய புகழும் அந்தஸ்தும் கிடைக்க பெறுவீங்க. அதன் மூலிமா உங்களுக்கு வந்து காரு, பணம், சொத்து, பங்களான்னு எல்லாமே நல்லபடியாகவே கிடைக்க பெறுவீங்க. அதனால் வந்துட்டு அரசியல் தலைவர்களுக்கு இது ரொம்ப நல்ல காலகட்டமாகவே இருக்கும். தொழில்துறையில் ஈடுபட்டிருக்கவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் புதுசாக ஆர்டர் கிடைக்க பெறுவீங்க. ஆர்டர் கிடைக்க போகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த லெட்டர் ஆஃப் கிரெடிட்டு, மற்ற இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா டாலர் எக்ஸ்சேஞ்ச் ரேட்டுக்கும் இந்த ரேட்டுக்கும் கொஞ்சம் டீவியேஷன் ஆகி அதை கவனிக்காம போய் சில லாஸ்களை சந்திக்க வேண்டிய அமைப்பு இருக்குது. அதனால் அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து அட்டென்ஷன் பண்ணிக்கோங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கார்மெண்ட் ரிலேட்டட் இண்டஸ்ட்ரீஸ், அதுக்கப்புறம் வந்து பொட்டி, காஸ்மெட்டிக்ஸு, காஸ்டியூம்ஸு இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸில் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா லேடிஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம் கொண்டு வந்து அவங்க பிஸ்னஸை நீங்கள் ப்ரொமோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து ஏர்ன் பண்ணுற பீரியடாக இந்த பீரியடு இருக்கும் உங்களுக்கு. அட் the same time வந்துட்டு பார்த்தீங்கன்னா புதுசாக கடைகளை திறக்கிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகலக்கால் வைக்காமல் எதையுமே வந்துட்டு ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரோட ரிப்போர்ட்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். மாணவர்கள் அப்படிங்கிற விஷயத்தில் வந்துட்டு இந்த படிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா புதுசு புது டெக்னாலஜியை யூஸ் பண்ணுவீங்க. அந்த மொபைலில் வந்து நிறைய சாஃப்ட்வேர்லாம் இது பண்ணிவிட்டு அது மூலிமா நிறைய கற்றுக்குவீங்க. நீங்கள் படிக்கிற விஷயங்களை வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு நாலேஜ் நல்லபடியாக டெவலப்மெண்ட் ஆகும். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உங்களுடைய குருமார்கள் உங்களுக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? குடும்பத்தில் இல்லத்தரசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய கணவன் மனைவி உறவு ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்கும். இவ்வளோ காலமாக வந்துட்டு புத்திர பாக்கியம் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே இனி ஒரு நல்ல ஒரு பீரியடாக வந்துட்டு இந்த காலகட்டங்கள் இருக்கும். வெளிவட்டார தொடர்பு, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது, குலதெய்வ வழிபாடு, இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாகவே நடக்குங்க. ஸோ மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு துலாம் ராசிக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு துலாம் ராசியில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லக்ஷ்மி தாயாரை நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வழிபட்டு வர வர உங்களோட வாழ்க்கையை வந்துட்டு சகல செல்வங்களும் பெற்று நீங்கள் ரொம்ப நல்லபடியாகவே இருப்பீங்க. அடுத்தது விருச்சிகம். விருச்சிகம் விருச்சிகத்திற்கு குருவின் பார்வை நேரடியாகவே ஏழாம் பார்வையாக விழுகிறது ரொம்ப மிகவும் விசேஷமான பார்வை. ஆனால் இருந்தாலும் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான், ராகு, கேது இவங்களோட நிலைமையெல்லாம் வந்து பார்க்குறப்ப வந்துட்டு குரு கொடுத்தாலும் இவங்க மற்ற விஷயங்களெல்லாம் வந்துட்டு சில பிரச்சனைகளை கொடுத்து தடுத்துருவாங்க. ஸோ எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணுறப்போ வந்துட்டு ஒன்றுக்கு நாலு தடவை யோசிங்க. அரசியல் தலைவர்கள், அரசியல் அமைப்பில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் இருக்கிற அதிகாரிகள்கிட்ட வந்துட்டு ஒரு கனெக்ஷனில் போகிறப்ப வந்துட்டு ஒரு பேச்சு வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒன்று பேச போய் அவங்க ஒன்று அர்த்தம் பண்ணிக்கிட்டு உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு முன்விரோதம் வந்து கிரியேட் பண்ணுற ஒரு அமைப்பு இப்போ இருக்குது. குரு பகவானோட பார்வையினால கொஞ்சம் சமாளித்தாலும் அந்த இடத்துல சில தடங்கல்கள்ங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் அதையும் சமாளித்து நீங்கள் ஜெயிச்சு நீங்கள் முன்னேறி போவீங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மேலடி மேலிடத்துலேருந்து வர தகவல்களை வந்துட்டு சரியாக வந்து கிரகிச்சுக்கோங்க. சில சண்டை சச்சரவுகளுக்காக நீங்கள் முன்னாடி போகிறப்போ வந்துட்டு எப்போவுமே கவனமாக இருந்துக்கோங்க.
நீங்கள் எப்போவுமே வந்துட்டு இந்த காலகட்டங்கள் வந்து ரத்த தானம் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா தேவையில்லாத சில இடங்களை போய் பிரச்சனை பண்ணி அடிக்கடி கை கலப்புங்கிற சூழ்நிலை உருவாகக்கூடிய தன்மை இந்த விருச்சிக ராசிக்கு இப்போ இருக்கிறது. அது போக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீ இல்லத்தரசிகள், மாணவர்கள் இவங்களோட கணக்கில் எடுத்து பார்த்தோம்னா தொழில்துறை இருக்கவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமான பீரியடாக தான் இருக்கும். வருமானம் ஒரு பக்கம் வந்தாலும் செலவுகள் வந்து உங்களுக்கு வந்து கூடிக்கிட்டே போகும். அதுக்கு வந்து குரு பகவானோட பார்வை வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இல்லத்தரசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு கணவன் மனைவி இந்த வேலைகள் சார்ந்த விஷயங்கள் வந்துட்டு ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபம் வந்து வந்து போகும். அது போக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து போக முடியாது. நீங்கள் ஒரு பக்கம் அவர் ஒரு பக்கம்னு தனித்தனியாக போயிட்டு வர மாதிரி தான் சூழ்நிலை உருவாகும். வேலைப்பளு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் ரெண்டு பேருமே மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பேசிக்கிட்டு முன்னே ரெடி பண்ணி போயிட்டீங்கன்னா குடும்பத்தில் சில விரிசல்கள் வருவதை வந்து நம்ம தடுக்கலாம். வேலையில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இடமாறுதல்களை சந்திப்பீங்க. அது மூலிமா ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலைமையில் தான் நீங்கள் போவீங்க. அதனால் இடமாறுதல் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு வாழ்க்கையில் ப்ரொமோஷன்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பதவி சார்ந்த ஒரு படிகள், சம்பள உயர்வு, இது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்லபடியாக கிடைக்க ஆரம்பிக்கும். வேறு கம்பெனிலேருந்து சாஃப்ட்வேர் கம்பெனியில் இருக்கவங்க வந்து வேறு கம்பெனிக்கு ஷிஃப்ட் ஆகிறவங்களும் இந்த காலகட்டங்களில் தாராளமாக நீங்கள் ஷிஃப்ட் ஆகி போகலாம். மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயத்தில் வந்துட்டு கவனமாக இருக்கிறதும் புதுசு புதுசாக வேறு விஷயங்கள் கற்றுக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகிறதுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு போய் வேறு ஏதாவது புதுசாக கோர்ஸ் படிக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் போய் படிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாகவே ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் வழிபட வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகன். வாய்ப்பு கிடைக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கே வந்துட்டு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப நல்லபடியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.